எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது, ரிவ்யூ பண்ண போகிறது பதினஞ்சாவது அத்தியாயம். அப்போ சுவாமி முக்தானந்தாவோட புஸ்தகத்தில் பதினஞ்சாவது அத்தியாயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு கொடுத்துருக்க தலைப்பு எப்படின்னா ஸ்பான்டேனியஸ் யோகிக் மூமெண்ட்ஸ். இந்த ஸ்பான்டேனியஸ் யோகிக் மூமெண்ட்ஸ்னால், ஸ்பான்டேனியஸ்னால் என்ன? தானாகவே நடக்கிற விஷயம். யோகிக் மூமெண்ட்ஸ்னால் அதாவது இந்த ஹட யோகாவில் கையை தூக்குறோம், காலை தூக்குறோம், மடக்கிறோம், விரலை ம மடக்கிறோம், அதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா? உள்ள எக்ஸ்டர்னலாக வெளியே மட்டும் இல்லை, உடம்பு பாடியில் வெளியே மட்டும் இல்லை, உள்ளேயும் நிறைய விஷயங்கள் நடக்குது. அதை பற்றி விவரமாக சொல்கிறார். இது வந்து பெரிய சாப்டர், நிறைய பேஜ் போகுது. அதனால் கொஞ்சம், ஆனால் நம்ம தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வீடியோலையாக பார்த்துட்டு வரலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் கட் ஷார்ட் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா ஒருத்தர் அவ்வளோ விவரமாக எழுதி விவரித்து விவரித்து எழுதும்போது நம்ம ஒரு தடவையாவது அதை படிக்கிறது நல்லது இல்லையா? ம் இப்போது இவருக்கு வந்து இந்த ஸ்பான்டேனிக் யோகிக் மூமெண்ட்ஸு முன்ன மாதிரியே நடக்குது. அதாவது தவளை மாதிரி குதிக்கிறாரு, சிங்கம் மாதிரி உருமுறாரு, புலி மாதிரி கத்துறாரு. ஆனால் இப்போ வந்து அந்த டென்ஷன் கிடையாது. ஏன்னா அவர் பல புஸ்தகங்களை படிச்சிருக்காரு. இப்போ அதில் அவருக்கு நிறைய விஷயங்கள் விளங்கிடுச்சு. அதாவது இது வந்து அவரோட குரு பகவான் நித்யானந்தாவோட லீலா வினோதம். அது மட்டும் இல்லை, குருவோட காருண்யத்தினால இவருக்கு உடம்புல குண்டலினி சக்தி எழும்பிடுச்சு. அப்போ இது இந்த ரெண்டுமே தான் இவரை இந்த மாதிரியெல்லாம் உடம்புல பல போஸ்டர்ஸ், பல ஆசனங்கள் போ செய்கிற மாதிரியெல்லாம் தானாக வருது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டார். ஒன்ஸ் புரிஞ்சதுனால அவருக்கு ரொம்ப அதில் என்ன ஒரு டென்ஷன் கிடையாது, கஷ்டம் கிடையாது. அதை வந்து ஒரு விட்னஸ் மோடில் உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டார். இப்போது அவ்வளோ தூரம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அவருக்கு. ஓகே, இல்லை ஸோ என்னென்ன கிரியாஸ் உடம்புல நடக்குதுங்கிறத இன்னொரு தடவை சொல்கிறார். அதாவது காலையில் என்றைக்கும் எப்பவும் போல் மூணு மணிக்கு எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு குளிச்சுட்டு இல்லைன்னா கை கால் அலம்பிட்டு உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறாரு. பண்ணும்போது அந்த சிகப்பு ஆறா தெரியுது. அந்த சிகப்பு ஆறாவோட கூட ஒரு வெள்ளை ஓவல் ஷேப்பில் ஒரு வெள்ளை லைட்டு தெரியுது. ஆனால் அந்த வெள்ளை லைட் வந்து வந்து போகுது, வந்து போகுது, வந்து போகுது, அந்த மாதிரி. சிகப்பு மட்டும்தான் ஸ்டெடியாக இருக்குது. இந்த வெள்ளை லைட்டு வந்து போகுது, அப்பியர் அண்ட் டிஸப்பியர், வந்து வந்து மறைஞ்சு போகுது அப்படிங்கிறாரு. அப்புறம் சில சமயம் அந்த ரெட் ஆறா மட்டும்தான் பார்ப்பார். அந்த மாதிரி பல பல வித்தியாசங்கள் உடம்புல வருது. ரெண்டாவது அந்த மூணு பந்தாஸ், அதாவது இந்த மகாவதார் பாபாஜியோட கிரியா யோகா படித்தவங்களுக்கு இந்த பந்தாஸை பற்றி ஈஸியாக புரியும். அதில் இந்த ப மூணு பந்தாஸும் ரொம்ப முக்கியம். என்னென்ன பந்தாஸு? MOOLA BANDHA, UDDIYANA BANDHA, JALENDRA BANDHA.
இப்போ இந்த மூலபந்தம்ங்கிறது இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதில் வந்து பாதிக்கு பாதி எனக்குன்னு தெரியுது, நான் பண்ணுறேன். அதனால் அதை கொஞ்சம் அதை பற்றி கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் பேசுகிறேன் நான். ஆனால் ஒரே ஒரு வேர்ட் ஆஃப் காஷன் அப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டீங்க, ஒரு யோகா டீச்சர் மூ மூலமாக நல்லா கற்றுக்கிட்டிங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா சந்தோஷமாக பண்ணுங்கள், தப்பு இல்லை. ஆனால் இது வரைக்கும் பண்ணாதவங்க இதை கேட்டுட்டு அல்லைன்னா இந்த பேரெலாம் எடுத்து கூகுளில் போட்டு சர்ச் பண்ணி அவன் என்னத்தை எல்லாமே சொல்லுவான், அதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. யோகா கற்றுக்கிறதுனா சாதாரண யோகா டீச்சர்னு ஒரு போர்டை பார்த்துட்டு உள்ளே போயிடாதீங்க. நல்லபடியாக அவருக்கு எ எங்கே கற்றுக்கிட்டாரு, எத்தனை வருஷம் ப்ராக்டிஸ் இருக்குது, எங் எங்கேயெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு, எத்தனை பசங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு தான் ஒருத்தவங்கள்ட்ட போய் சேரணும். இல்லையா ஈஷா யோகாவோட yoga teacher, certified yoga teachers இருக்காங்க. அவங்கெல்லாம் சத்குருவோட கண்ட்ரோலில் இருந்து படித்தவங்க. அந்த மாதிரி அவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி காசு வாங்குவாங்க. ஏன்னா அவங்களும் அந்த மாதிரி காசு கொடுத்து தான் வாங்கி படிச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ச ஈஷா யோகாவோட சர்டிஃபிகேட் இருக்குது. அவங்கள்ட்ட நீங்கள் தைரியமாக போய் கற்றுக்கலாம். ஐயோ இந்த இந்த யோகா சென்டரில் ஐம்பது ரூபா வாங்குறான், இந்த இந்த அம்மா ஈஷாவில் படிச்சுட்டு வந்த அம்மா ஆயிரரூவா வாங்குது, அப்போ இதுதானே பெட்டர் அப்படிங்கிற கம்பேரிசன் வேண்டாம். ஈஷா யோகா சென்டரில் படிச்சுட்டு வந்த யோகா மாஸ்டர்ஸு கொஞ்சம் ப காசு ஜாஸ்தி வாங்கினாலும் அவங்கள்ட்ட போய் கற்றுக்கிறது நல்லது. ஏன்னா அவங்கள அப்படி ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காரு. இல்லையா மற்றவங்கள்ட்டையும் கற்றுக்கலாம். ஆனால் அவங்க வந்து உண்மையிலே யோ இன்னொரு வேறு பெரிய நல்ல ஒரு யோகா டீச்சர்கிட்ட கற்றுக்கிட்டவங்களா, இல்லைன்னா யோகா இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்து படித்தவங்களா, அவங்கள்ட்ட சர்டிஃபிகேட் இருக்கா, அவங்க எத்தனை வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள்ட்ட போய் கற்றுக்கணும். ஆனால் தயவு செஞ்சு ஒன்றும் தெரியாமல் இந்த பேரெல்லாம் கேட்ட உடனே கூகுளில் போய் சர்ச் பண்ணி நீங்களும் பண்ணக்கூடாது. ஓகே, அது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். ஸோ இந்த மூ இந்த மூலபந்தம்ங்கிறது என்ன? இந்த ஆசன வாயை சுருக்கி மேலே இழுக்கணும், அதுதான் மூலபந்தம். அப்போ இந்த மூலபந்தம் பண்ணும்போது அந்த அபான வாயுங்கிறது அஞ்சு வாயுக்களை பற்றி நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா? பிராணவாயு, அபான வாயு, சமான வாயு, வியான வாயு வாயு அந்த மாதிரி அஞ்சு இருக்குது. அதில் இந்த அபான வாயுவோட வேலை என்னென்னா, அது கீழோட்டு தள்ளும்.
இப்போ மலம் போகிறது, மூத்திரம் போகிறது, இதுக்கெல்லாம் வந்து இந்த அபான வாயு சரியாக ஒர்க் பண்ணால் தான் அது நடக்கும். அல்லைன்னா மலச்சிக்கல் வரும். அபான வாயு சரியில்லாட்டா மலச்சிக்கல் வரும். மலச்சிக்கலுக்கு பல காரணங்கள் உண்டு, அது வேறு. ஆனால் இந்த அபான வாயு கீழ் கீழ் நோக்கி பாயிற வாயு. அப்போது இந்த வாயு சரியில்லாட்டினா பல பிரச்சனைகள் உண்டாகும். அப்போது இந்த மூலபந்தம் செய்யும்போது என்ன நடக்குதுன்னா, வீணாக போகிற கீ வீணாக வீணாக கீழே கூடி போகிற அபான வாயுவை மேலே கூடி தூக்க முடியும். அதாவது அதை அதை வாயுவோட ஓட்டத்தை இந்த பிராணவாயுவோட ஓட்டத்தோடு சேர்த்து மேலே கொண்டு போக முடியும். அதுதான் அதோட முக்கியத்துவம். அதே மாதிரி மூலபந்தம், அதே மாதிரி UDDiyana BANDHA. UDDiyana BANDHA, ஒட் ஒட்டியானம் ஒட்டியானங்கிறோம்ல, ஒட்டியானங்கிறது எங்கே? இந்த வயிற்று பகுதியில் கட்டுறது தான் ஒட்டியானம். ஒட்டியானம்னு வந்து உட்டியானம். UDDiyana பந்தாங்கிறது இந்த வயிறை நல்லா உள்ளே சுருக்கணும், அதுதான் UDDiyana BANDHA. அதனாலேயும் நமக்கு நிறைய நன்மைகள் உண்டு. அதை பற்றியெல்லாம் இங்கே வந்து விவரமாக சொல்கிறாரு. ஏன்னா இப்போ அவர் புக்கு வழியாக நிறைய படிச்சிட்டார்ல, அப்போ அதை பற்றி நம்மள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஏன்னா அவர் உடம்புல இதெல்லாம் நடக்குது தானாக. ஓகே, அப்போ இந்த UDDiyana BANDHA நடக்கிறதுனால என்ன ஆகுது? இந்த நாடிகளெல்லாம் நாடிகளெல்லாம் சுத்தப்படுத்துது. அதாவது இந்த பிராணவாயு நாடிகளில் நல்லா ஓட்டம் நடக்குது. இந்த பிளாக்ஸு நாடிகளில் உள்ள இந்த பிளாக்ஸ் எல்லாம் எடுக்க முடியுது. சுத்தமான பிராணவாயு நாடிகளில் ஓடும்போது அது நமக்கு உடம்புல உடம்பு ரீதியாக நிறைய நன்மைகளை கொண்டு வருது. அதாவது இந்த வயசானவங்களாக இருக்க மாட்டாங்க நிறைய கண், அதாவது இன்றைக்கே ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சவங்கள தொடர்ந்து நம்ம எத்தனையோ வருஷக்கணக்காக நம்ம செஞ்சோம்னா இப்போ ஐம்பது வயசில் இருக்கவங்கள பார்த்தா நாற்பது வயசுன்னு தெரியும். அந்த மாதிரி அந்த வயசெல்லாம் டக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாத அளவுக்கு இளமையோடு இருப்பாங்க அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். ஓகே, அப்போது இந்த UDDiyana BANDHA போடும்போது ம மரணத்தை கூட தள்ளி வைக்கலாம் அப்படிங்கிறாரு. அவ்வளோ தூரம் எங்கே இருக்காங்களாம். மனசு நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, உடம்பு நல்லா இருக்குது. அந்த உடம்புல நம்ம எல்லார் உடம்புலேயும் ஜடராகினின்னு ஒரு அக்னி உண்டு. அது ஒரு சக்தி. அந்த ஜடராகினி நல்லா வேலை செஞ்சாதான் நம்ம சாப்பிட்றதெல்லாம் செரிமானம் ஆகும். இப்போ இந்த அபான வாயு நல்லா வேலை செஞ்சாதான் சாப்பிட்டு செரிமானம் ஆகி அது நல்ல சத்தெல்லாம் உ உடம்பு உறிஞ்சிக்கும், வேஸ்டெல்லாம் கீழே தள்ளும். அதுக்கு அபான வாயுவோட துணை வேணும். அந்த மாதிரி நிறைய வாயுக்கள் நிறைய விஷயங்கள் நம்ம உடம்புல நடக்குது. ஓகே, அதுக்காக தான் இந்த ஹட யோகா கற்றுக்கிட்டு இந்த யோகாசனாஸ் எல்லாம் பண்ணும்போது அந்த இந்த அதில் நம்ம நாடியில் இருக்க அடப்புகள்லாம் மாறும். பிரா பிராண ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், காந்த ஓட்டம் இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
ஓகே, ஆனால் நம்ம முக்தானந்தாவுக்கு இதெல்லாம் தானாகவே நடக்குது. இவர் வந்து ஹதயோகா ஒன்றும் படிக்கலை, ஆனாலும் அவருக்கு வந்து தானாகவே நடக்குது. அது எப்படி நடக்குதுன்னா அவரோட குருவோட ஆசியும் அவர் கு அவரோட குரு என்ன தூண்டிவிட்ட குருவால் தூண்டிவிடப்பட்ட குண்டலினி, இது ரெண்டும் தான் இவர் இந்த சக்தி பாதை, அதாவது இந்த சித்த யோகிகளோட சக்தி பாத் சக்தி பாதையில் பயணிக்க வைக்குது. ஓகேயா? அப்போது UDDIYANA BANDHA, அப்போ MOOLA BANDHA, UDDIYANA BANDHA, JALENDRA BANDHA. ஜலேந்திர பந்தாங்கிறது எப்படி? இப்படி, அதாவது இந்த தாடை வந்து நெஞ்சில் இப்படி அமுக்கும். இப்படி நெஞ்சில் அமுக்கும்போது உள்ளே இருக்க வாயு காற்று வெளியே போகாது, வெளியே இருந்து உள்ளே வராது. அந்த மாதிரி காற்றை அடக்கி வைக்கிறதுல அர்த்தம் இருக்குது. ஓகேயா? அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இவருக்கு தானாகவே நடக்குது. அப்போ இந்த மாதிரி நடக்கும்போது என்ன, இந்த நேவல் சக்கரா, இந்த மணிப்பூரக சக்கராலாம் ஆக்டிவேட் ஆகுது. அது மட்டும் இல்லை, இவர் என்ன சொல்கிறாரு, என்ன அந்த அந்த பிராணவாயு, அபான வாயு, வியான வாயு, சமான வாயு, அந்த மாதிரி வாயுக்கள்லாம் நல்லபடியாக வேலை செய்ய ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு கிரியா நடக்கும்போதும் அவருக்கு இப்போ சந்தோஷம். ஏன்னா இதெல்லாம் வந்து நாம் பண்ண தப்புனால நடக்குது அப்படிங்கிற நினப்பில்லை, என்னன்னு அவர் கரெக்டாக புரிஞ்சு போச்சு. அப்போ மகாமுத்ரா, ம மகாபந்தா, மகாவேதா, VIPARETHAKARANI, Vajroli முத்ரா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவர் உடம்புல தானாகவே நடக்குது. நடக்கும்போது என்ன ஆகுது, அந்த மகாமுத்ராங்கிறது மகாமுத்ராங்கிறது கிரியா யோகாவில் ஒரு பார்ட். அந்த மகாமுத்ரா பண்ணுறதுனால இந்த சுஷும்னா நாடியில் பிராணவாயு, அந்த பிராணவாயு போகும்போது அந்த குண்டலினி சக்தியும் தானாக மேலே எழும்புது அப்படின்னு சொல்கிறார். ஓகே, ஸோ இந்த மகாமுத்ராங்கிறதெல்லாம் நம்ம ஒரு குரு முகாந்திரம் தெரிஞ்சு கற்றுக்கணும். ஓகே ஓகே இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த விந்து வேஸ்ட் ஆகாது, சுக்லம் வேஸ்ட் ஆகாது. அந்த சுக்லத்தை கெட்டிப்படுத்தி எப்படி மேலே அனுப்புறதுன்னு நமக்கு புரியுது. அதே மாதிரி ஜடராகினி நல்லா ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லை, அந்த மகாபந்தா முத்ரா, இந்த மகாமுத்ரா நடக்கும்போது அந்த சுஷும்னா நாடி வழியாக பிராணன் ஓடுறதுனால அந்த உடம்பு ஸ்ட்ராங் ஆகுது, அந்த எலும்புகளெல்லாம் வலிமையாக இருக்குது. மகாவேதா பந்தா நடக்கும்போது இந்த UDDIYANA BANDHA, அதுக்கு இன்னொரு பேர் தான் UDDIYANA BANDHA. அது மட்டும் இல்லை, இந்த பிராணாயாமம் செய்கிறாரு. அதாவது அந்த UDDIYANA BANDHA நடக்குது, அதே மாதிரி இந்த பிராணாயாமா செய்கிறாரு. பிராணாயாமா செய்யும்போது பிராணாயாமத்தில் வெளிக்கும்பகம் உள்கும்பகம் இருக்குது. உள்கும்பகத்தை விட வெளிக்கும்பகம் மோர் பவர்ஃபுல். ஏன்னா அது வந்து நிறைய ஆக்சிஜன் ஆக்சிஜன் நிறைஞ்ச ரத்தத்தை மூளைக்கு அனுப்பும். அதாவது அந்த பந்தாங்கும்போது நம்ம லாக் பண்ணிடுறோம். அப்போ லாக் பண்ணும்போது மூ மூளை வந்து நிறைய ரத்தத்தை கேட்டு வாங்கும். அது வந்து அந்த மூளையை வளர வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு கட்டம். அப்போ அதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறாரு. அப்போ சகசிரார வழியாக பிராணனும் குண்டலினி சக்தியும் சேர்ந்து பயணிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த இது நடக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் பந்தாசெல்லாம் நடக்கும்போது அந்த மூணு கிரந்திகள் உண்டு. கிரந்தினா அது சான்ஸ்கிரிட் வார்த்தை, முடிச்சும்போம். தமிழில் வந்து நம்ம முடிச்சும்போம். மூணு முடிச்சிருக்கு. பிரம்ம முடிச்சு, விஷ்ணு முடிச்சு, ருத்ரன் முடிச்சு. இந்த பிரம்ம முடிச்சுங்கிறது மூலாதாரத்துக்கு மேலே இருக்குது. விஷ்ணு முடிச்சுங்கிறது மணிப்பூரகத்துக்கு மேலே இருக்குது. ருத்ர முடிச்சுங்கிறது ஆக்ஞா சக்கரத்தில் பக்கத்தில் இருக்குது மேலே. அப்போது இந்த ஆ இந்த இந்த மூணு முடிச்சு, அதாவது குண்டலினி சக்தி மூலாதாரத்திலிருந்து எழும்பி மேலே வரும்போது, அந்த சுஷும்னா நாடி வழியாக மேலே வரும்போது இந்த மூணு கிரந்திகளையும் இந்த மூணு முடிச்சுகளையும் அடித்து உடச்சிட்டு போகிறாங்க. அதாவது இந்த குண்டலினி மேலே போகணும், சகசிராரத்தில் போய் சேரணும், சகசிராரத்தில் இருக்க சிவனோட இந்த சக்தி போய் சேரணும். அப்போ போகிற வழியில் எந்த தடை வந்தாலும் அதை அடித்து உடச்சி எரிஞ்சிட்டு மேலே போவாங்க. அதுதான் குண்டலினி சக்தியோட சக்தி. அப்போது அந்த இந்த மூணு முடிச்சுகளையும் அடித்து உடச்சி த தகர்த்து எரிஞ்சிட்டு போகிறதா சொல்கிறார். அதுதான் லலிதா சஹஸ்ரநாமத்துலேயும் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். அந்த சக்ராஸை பற்றியெல்லாம் சொல்லும்போது சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, இந்த சக்ராஸுக்கெல்லாம் முன்னாடி ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ போட்டேன். அதில் இந்த சுஷும் எத்தனை சக்ராஸ் இருக்குது, சக்ரானா என்ன, சுஷும்னா நாடினா என்ன, இடகலை பிங்கலை, இதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த மூணு கிரந்திகளை பற்றியும் சொல்லியிருக்கேன். இந்த மூணு கிரந்திகளையும் உடச்செறியறதா லலிதா சஹஸ்ரநாமத்திலே வருது. மூலாதார இக நிலையா பிரம்ம கிரந்தி விபேதினி, விபேதினா உடச்செறியறது. மணிபூராந்தருதா விஷ்ணு கிரந்தி விபேதினி, ஆக்ஞா சக்கராந்தராளஸ்தா ருத்ர கிரந்தி விபேதினி. அப்போ இதெல்லாத்தையும் உடச்சி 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 மேலோட்ட மேல் மேலே மேல் நோக்கி போ பாயறது தான் இந்த மகாசக்தி குண்டலினி.
அப்போது இந்த குண்டலினி சக்தி தான் இதெல்லாம் இவர் உடம்புல செய்ய வைக்கிது அப்படின்னு புரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லை, அந்த குண்ட குண்டலினி சக்தி தான் முதல்ல நிர்வாணமாக ஆடை இல்லாமல் ஒரு பெண் வடிவில் வந்து நின்னா. அதாவது இவருக்கு வந்து அது குண்டலினி சக்தியோட இஃபெக்டுன்னு புரியாததுனால, அதாவது மனசு சூன்யமாக இருந்ததுனால அவருக்கு அது உடம்பு, அந்த குண்டலினி சக்தியோட உடம்பு சூன்யமாக தெரிஞ்சுது. சூன்யம்னா உடம்புல ஆடை இல்லாமல் தெரிஞ்சுது. அதுவே அந்த ஒரு பொண்ணு வரான்னு தெரிஞ்ச உடனே, ஓ இது என்னோட சக்தி, என் உடம்புல இருக்க குண்டலினி சக்தி, அம்மா தாயே அப்படின்னு மட்டும் இவர் நினச்சிருந்தாருன்னா உண்மையிலேயே அந்த அம்பாளோட உருவம் தெரிஞ்சிருக்கும். அம்பாள் தான் வந்தது, ஆனால் அந்த அம் அந்த குண்டலினி சக்தி அம்பாள் உருவத்தில் வர்றாங்க, வருது. ஆனால் இவருக்கு அது குண்டலினி சக்தின்னு ஐடென்டிஃபை பண்ண தெரியாததுனால தான் அந்த மாதிரி நிர்வாணமாக ஆடை இல்லாமல்லாம் தோணுச்சு. இப்போ அது நல்லா புரிஞ்சிருச்சு அவருக்கு. ஓகே, அதனால தான் அவர் ரொம்ப ஹாப்பி. ம் அதுதான் இப்போ பேஜ் பேஜாக விவரித்து விவரித்து எழுதுறாரு. ம் அப்போது அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்குதா. அதே மாதிரி இன்னும் நாபோ முத்ரா, கேசரி முத்ரா, காக்க முத்ரா, இந்த மாதிரி தசவாயுக்களோட சம்மந்தப்பட்ட முத்ராகள், சாம்பவி முத்ரா. சாம்பவி முத்ராங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த ரெண்டு கண்ணும், இந்த ரெண்டு கண்ணையும் மேலே தூக்கி இந்த ஆக்ஞா சக்கரத்தில் பார்க்குறது தான் சாம்பவி முத்ரா. அப்போ இந்த சாம்பவி முத்ரா இதெல்லாம் தானாகவே அவருக்கு நடக்குது. அப்படியெல்லாம் நடக்கும்போது என்ன ஆகுது, அதாவது ஆத்ம சைதன்யம் வருது அப்படிங்கிறாரு. ஆத்ம சைதன்யம்னா என்ன? நான் இதுவும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது நம் நம்ம வெளியே தெரியறது தான் ஆக்ஞா சக்கரா. ஆனால் நேர ஆக்ஞா சக்கராவுக்கு உள்ள அந்த மூளையில் நடுபாகத்தில் அந்த ரெண்டு ஹெமிஸ்பியர் இருக்கு இல்லையா, ரெண்டு பாகத்தை ரெண்டாக பிரிக்கலாம், எப்படி எடுத்துடலாம். அந்த ரெண்டு ஹெமிஸ்பியருக்கு நடுவில் ரொம்ப பாதுகாப்பாக ரொம்ப சின்னதாக இந்த கோன் ஷேப்பில் இருக்கிறது தான் பீனியல் கிளாண்ட். அதெல்லாம் நான் வந்து ஆக்ஞா சக்கரா சொல்லும்போது போட்டிருக்கேன். நீங்கள் அதெல்லாம் பார்க்கலன்னா உடனே அதை போய் பாருங்கள், அப்போ தான் இதோட விவரமெல்லாம் புரியும். அப்போ அந்த பீனியல் கிளாண்டு தான் ஆத்மாவின் உறைவிடம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அந்த ஒரே ஒரு சிங்கிள் பீனியல் கிளாண்டு இருக்குது. அந்த பீனியல் கிளாண்டு முன் முன்பாகமாக வெளிப்பாடு தான், அந்த வெளிப்படுறது தான் இந்த ஆக்ஞா சக்கரா. ஸோ நீங்கள் ஆக்ஞா சக்கராவை ஆக்டிவேட் பண்ணால் உங்களுக்கு ஆத்ம தரிசனம் கிடைக்க போகுது.
அந்த பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகும். ஓகே, அதுதான் இதில் சொல்கிறாரு, ஆத்ம சைதன்யம் அப்படின்னு சொல்கிறார். You get ஆத்ம சைதன்யம் or the consciousness of self. உங்களையே நீங்கள் உணர்வீங்க, அதாவது உங்கள் மனம் உங்கள் ஆத்மாவில் லயிக்கும் அப்படின்லாம் சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது பண்ணிகிட்ருக்காரு. இப்போ வந்து ஆனாலும் இந்த அந்த சிங்கம் போல் கர்ஜிக்கிறத விடலை. சிங்கம் போல் இப்போவும் கர்ஜனை பண்ணிட்டு தான் இருக்கார். ம் அவ்வளோ தூரம் கற்று கற்று கத்துன்னு கத்தி அந்த பக்கத்தில் இருக்க பசுமாடு கட்டியிருக்கிறத கட்டின க கயிறையெல்லாம் பிச்சுக்கிட்டு போகுதான், பயந்து ஓடுது. என்ன இந்த நாய்கள்லாம் கண்ணாபின்னான்னு குரைக்குது. ஏன் குரைக்குதுன்னா அதுக்கு பயம், இது எங்கேயோ அங்கே புலி வந்துருச்சு, சிங்கம் வந்துருச்சு அப்படிங்கிற பயம், பயத்தில் குரைக்குது. இவரோட ஹட்டில் ஓடி வந்து பார்க்குறாரு, பார்க்குறாங்க ஆளுங்கெல்லாம். ம் இவருக்கு வந்து இப்போ அதை பற்றிலாம் எந்த கவலையும் இல்லை. ஏன்னா இதெல்லாம் என்னோடய குருநாதரோட அனுகிரகத்தினால குண்டலினி சக்தி எழும்புறதுனால நடக்கிறதுன்னு தெரிஞ்சதுனால அமைதியாக உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறாரு. மூணு வேளை மெடிடேஷன் பண்ணுறாரு. அதாவது காலையில் மூணு மணிக்கு, ம மத்தியானம் பதினோரு மணிக்கு, சாயங்காலம் ஏழுலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் இந்த மாதிரி மூணு வேளையும் மெடிடேஷன் பண்ணுறாரு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். அந்த அது மட்டும் இல்லை, இந்த ஓவலாக வெள்ளை லைட்டு தெரியுதுல்ல, அதுக்கப்புறம் இவருக்கு வந்து ஒரு ஒரு சுகமான ஒரு ஒரு அன்யூஷுவல் கைண்ட், எப்பவும் இல்லாத மாதிரி இவருக்கு மெடிடேஷன்லேயே தூக்கம் வருதான். ஓகேயா? அந்த ஒயிட் லைட்டு தெ பார்த்ததுலேருந்து அந்த ஒயிட் லைட்டும் நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டே வருது. அப்போ I began to experience an unusual kind of sleep in meditation. அப்போது இது எல்லாத்துக்கும் காரணம் அவருக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, அவரோட குருவோட அனுகிரகம். அதுவும் அவரோட உடம்புல இப்போ விழிச்சிட்ருக்க குண்டலினி சக்தியும் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு அடித்து சொல்கிறார். சரி, இது வந்து பெரிய சாப்டரு, அதனால் இதை இதோட நிறுத்திக்குவோம். நாளைக்கு அடுத்த வீடியோவில் பாக்கி சொல்கிறேன். ஓகே, நன்றி, நமஸ்காரம்.